மதுரவாயலில் விபத்தில்லா தமிழகத்தினை உருவாக்கும் ஜீரோ விபத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரி மாணவ மாணவிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. சென்னையில் கடந்த மூன்று நாட்களில் உயிர் போகும் விபத்துக்கள் இல்லை என போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் தகவல். சென்னை மதுரவாயலில் உள்ள எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் ஜீரோ விபத்து நிகழ்ச்சி குறித்து மாணவர்களுக்கு கல்லூரியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் நிகழ்ச்சியின் போது மாணவர்கள் அனைவரும் உரிய ஒத்துழைப்பு அளித்ததாகவும் தங்கள் சக நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துவதாகவும் மாணவர்களால் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக மதுரவாயல் போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் ரவி பங்கேற்று மாணவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினார். இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள், போக்குவரத்து காவல்துறையினர் என பலர் கலந்து கொண்டனர். அத்துடன் வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியன்று தமிழகம் முழுவதும் விபத்தில்லா ஒரு நிலையை கடைபிடிக்க ஜீரோ விபத்து நிகழ்ச்சி கடைபிடிக்கப்பட உள்ளதாக காவல்துறை தரப்பில் அறிவிக்கப்பட்டது. அந்த தினம் மட்டுமின்றி அடுத்து வரும் தினங்களிலும் விபத்தில் இல்லாத தமிழகத்தினை உருவாக்க போக்குவரத்து காவல்துறை முயற்சிப்பதாக தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக கடந்த மூன்று தினங்களில் சென்னையில் விபத்து குறைந்துள்ளதாகவும் எந்த ஒரு உயிரிழப்பும் ஏற்படவில்லை என உதவி ஆணையர் ரவி பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
முயற்சியால் அவருடைய சீரிய முயற்சியால் வந்து இந்த இனிஷியேட்டிவ் வச்சு இந்த அவேர்னஸ் வந்து கேம்பெயின் இப்போ அஞ்சாந்தேதி, கடந்த ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து இந்த நடைபெற்று கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது. இது வந்து நான் இருபத்தி ஆறாம் தேதி விபத்தில்லா சென்னை உருவாக்குறது இது நோக்கம். கண்டிப்பாக விபத்தில்லா சென்னை எல்லாரும் வந்து அந்த traffic rules and road user எல்லாருமே வந்து பயன்படுத்தி விபத்தில்லாத சென்னையை உருவாக்குவோம் என்று சொல்லுவோம். விபத்தினை தடுப்போம், உயிர்களை காப்போம் என்று சொல்லி அஹ், வந்து என்னுடைய கான்செப்ட் என்னன்னா, விபத்தே நடக்கக்கூடாது. No violation, zero violation, zero accident. இதுதான் என்னுடைய நோக்கம். இருபத்தாறாம் தேதி எல்லா வந்து எல்லாரும் எல்லா பொதுமக்கள், ரோடு யூசர்ஸ் எல்லாருமே, டிரைவர்ஸ் எல்லாருமே வந்து இதை பயன்படுத்தணும். இது வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இந்த அவேர்னஸ் நடத்துகிறோம். அதனால் எல்லாம் இருபது கடந்த.